ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம் நாளை சித்திரை அமாவாசை பித்ரு தோசத்தில் இருந்து விடுபட எதை செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம் சித்திரை அமாவாசை இந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி அனுசரிக்கப்பட உள்ளது அன்று முன்னோர்களின் ஆசிர்வாதங்களை பெறவும் பித்ரு தோசத்தை நீக்கவும் சில எளிய பரிகாரங்களை செய்யலாம் முன்னோர்களை மகிழ்வித்து அவர்களின் ஆசீர்வாதத்தை பெற சில சக்தி வாய்ந்த வழிகள் உள்ளன இந்த அமாவாசையில் என்ன செய்தால் நன்மை கிடைக்கும் என்பதை பார்ப்போம் சில இரகசிய பரிகாரங்கள் உங்கள் தலைவிதியையே மாற்றக்கூடியதாகும் வைகாச அமாவாசை எனப்படும் சித்திரை அம்மாவாசை இந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வருகிறது அன்று முன்னோர்களை வணங்கி பித்ருதோஷத்தை நீக்க சில எளிய பரிகாரங்களை செய்யலாம் முன்னோர்களின் ஆசியை பெறவும் பித்ருதோஷத்தின் விளைவுகளை குறைக்கவும் ஐந்து முக்கியமான பரிகாரங்கள் உள்ளன இந்த குறிப்பிட்ட நாளில் புனிதமான சடங்குகள் முன்னோர் வழிபாடு மற்றும் விஷ்ணு சிவன் சனி தேவர்களின் ஆசீர்வாதங்கள் பெறலாம் இது கர்ம வினைகளை தீர்க்கவும் பாவங்களிலிருந்து விடுபடவும் உதவும் வைகாச அமாவாசை இந்து மதத்தில் முக்கியமான நாளாகும் இது ஆன்மீக ரீதியில் நம்மை சுத்திகரிக்க உதவுகிறது இந்த நாளில் கடவுளுடன் தொடர்பு கொள்ளவும் கர்மாவை சுத்தப்படுத்தவும் முடியும் இந்த நாளை சத்வாய் அமாவாசை என்றும் சொல்வார்கள் இந்த நாளில் செய்யும் வழிபாடுகள் அதிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும் இதனால் பாவங்கள் கர்ம வினைகள் நீங்கும் வைகாச மாதம் மிகவும் புனிதமானது அதனால் இந்த அமாவாசை பித்ரு தர்ப்பணம் தானம் சுய சுத்திகரிப்பு செய்ய ஏற்றது முன்னோர்களை மகிழ்விக்க சில பரிகாரங்களை செய்யலாம் இதன் மூலம் பித்ரு தோசத்தையும் குறைக்கலாம் வைகாச அம்மாவாசை அன்று செய்ய வேண்டிய ஐந்து பரிகாரங்கள் முதல் பரிகாரம் அமாவாசை நாட்களில் அரச மரத்திற்கு கங்கை நீர் பூக்கள் சமர்ப்பித்து வழிபடலாம் உங்கள் முன்னோர்களை நினைத்து ஓம் பித்ரொப்பைய நமக என்று சொல்லுங்கள் பித்ரு சுக் சூக்கத்தையும் சொல்லலாம் இதனால் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும் அவர்களின் ஆத்மா சாந்தி அடையும் இரண்டாவது பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை சங்கராந்தி நாட்களில் சூரிய பகவானுக்கு நீர் சமர்ப்பிக்கவும் சிவப்பு சந்தனம் கங்கை நீர் சுத்தமான நீர் ஆகியவற்றை செம்பு பாத்திரத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள் ஓம் பித்ரோப்பிய நமக என்று சொல்லுங்கள் இதனால் நல்ல அதிர்ஷ்டம் செல்வம் கிடைக்கும் வைகாச அமாவாசையில் இந்த பரிகாரங்களை செய்வதால் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும் பித்ரு தோஷத்தின் விளைவுகளையும் குறைக்கலாம் மூன்றாவது பரிகாரம் அமாவாசை நாட்களில் தெற்கு திசை நோக்கி உங்கள் முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் செய்யுங்கள் பித்ரு அல்லது பித்ரு சூக்தம் சொல்லி அவர்களின் ஆசியை வேண்டுங்கள் இதனால் உங்கள் முன்னோர்களை மதிப்பதுடன் உங்கள் குடும்பத்திற்கு அமைதி செழிப்பும் கிடைக்கும் ஆன்மீக தொடர்பும் அதிகரிக்கும் நான்காவது பரிகாரம் சில குறிப்பிட்ட நாட்களில் சில மந்திரங்களை சொல்லுங்கள் த்ரியோதசி அன்று நீலகண்ட சோஸ்திரம் பஞ்சமி அன்று சர்ப சூக்தம் பௌர்ணமி அன்று ஸ்ரீ நாராயண கவசம் சொல்லுங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ப பிராமணர்களுக்கு உணவு இனிப்பு தட்சணை கொடுங்கள் இதனால் ஆன்மீக வளர்ச்சி ஏற்படும் உங்கள் குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் ஐந்தாவது பரிகாரம் அமாவாசை நாட்களில் உங்கள் முன்னோர்களின் படத்திற்கு முன் விளக்கேற்றி வையுங்கள் அரச மரத்தின் அடியில் அல்லது கிழக்கு திசையில் விளக்கு வைக்கலாம் உங்கள் முன்னோர்களை நினைத்து அவர்களின் ஆசையை வேண்டுங்கள் இதனால் செல்வம் பணம் செழிப்பு அதிகரிக்கும் ஆன்மீக வளர்ச்சியும் குடும்ப ஒற்றுமையும் ஏற்படும் மேற்கண்ட ஐந்து பரிகாரங்களில் ஏதாவது ஒன்றை செய்து வாழ்வில் வளமும் ஆரோக்கியமும் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் பெற்று வாழ்க வளமுடன் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க தேங்க்யூ